அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்மால் சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சேவிங்ஸை மறக்காமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இன்கமே இல்லை அப்படின்றவங்க செலவில் இருந்து கூட நம்ம சேவிங்ஸை பண்ணலாம். எவ்வளோ பண்ண போகிறோன்னா 8 வாரத்தில் 1500 ரூபாய் சேவ் பண்ண போகிறோம். அதாவது 2 மாதத்துக்கு 1500 ரூபாய் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் 4 வாரம், அதாவது முதல் மாதம் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணணும்னா, முதல் வாரம் 150 ரூபா, அடுத்த வாரம் 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 160, அதுக்கப்புறம் இன்னொரு 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 170, நாலாவது வாரமும் அதே மாதிரி 10 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 180. முதல் மாதம் முடிஞ்சிச்சா? ரெண்டாவது மாதமும் அதே தான். இங்கே 180இல் முடிச்சிங்களா, அங்கே 190, 10 10 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணணும். 190, 200, 220, 230. ஏழாவது வாரம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபாய் சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரவுண்டாக 1500 ரூபாய் கிடைக்கும். இது கண்டிப்பாக நம்ம பண்ணுற செலவில் வந்து நீங்கள் சேவ் பண்ணணும். இந்த மாதிரி சேவ் பண்ணிங்கன்னா 2 மாதத்தில் உங்களுக்கு 1500 ரூபாய் கிடைக்கும். அப்போ 12 மாதத்துக்கு உங்களால் 9000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 9000 ரூபாய் உங்களால் சாலிடாக சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சிறு சேமிப்பு தான், உங்களால் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.